நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு வீடியோ எடுக்க முடியாத ஒரு சூழல் இருந்தாலும் நம்ம தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கோம். சொற்ப நபர்களுடைய ஆதரவு தான் நமக்கு இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு செய்திகளை முடிஞ்ச வரைக்கும் கன்வே பண்ணணும் அப்படிங்கிறதுனால நான் இருக்கிற இடத்துல இருந்தே உங்களுக்கு ஒரு வீடியோவை பதிவு பண்ணுறேன். இன்னைக்கு பேச போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நேற்றைக்கு தாவேக்காவுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் விஜய் அவர்களுடைய ஸ்பீச் கிட்டத்தட்ட ஒரு 12 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதெல்லாம் செய்தியிலையும் பார்த்துருப்பீங்க, படிச்சிருப்பீங்க, எல்லாமே இருக்குது. அந்த நிகழ்ச்சியிலேயே தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவருடைய பேச்சை முழுசாக கேட்டிங்களா அப்படிங்கிறது தான். அதில் என்ன நல்லா பேசுகிறாரு அப்படிங்கிறத நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு பேச போகிறோம் இந்த வீடியோவில்.
பொதுச் செயலாளர் ஓடிவிட்டார், நிர்மல்குமார் ஓடிவிட்டார். யாரு ஓடுனது? உங்க அப்பா கைது செய்யும் பொழுது நீங்க ஓடுனீங்களே, அப்படியா ஓடணும் நாங்க? நான் பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன் திமுக 10 வருஷம் வேலை பண்ணதுக்காக.
ஆதவ் அர்ஜுனா தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர், லாட்ரி மார்டின் அவருடைய மருமகனும் கூட. அவங்க குடும்பத்தில் எல்லாருமே ஒவ்வொரு அரசியல் கட்சியில் இருக்காங்க. யார் குடும்பத்தில் அப்படின்னா, லாட்ரி மார்டின் அவருடைய குடும்பத்தில் மனைவி ஒரு கட்சியில் இருக்காங்க. அதே போல் சின்ன மகன் ஒரு கட்சியில் இருக்கார், மகன் ஒரு கட்சியில் இருக்கார், ஆதவ் அர்ஜுனா ஒரு கட்சியில் இருக்கார். இப்படி தான் அவங்க செயல்படுறாங்க. அது அவங்க அவங்களுடைய விருப்பம். என்னன்னா, ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு குடும்பத்துலேயுமே எதிர்ப்பு. நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவருக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதாவது அவர் பேசக்கூடிய கருத்துக்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. எங்கள் அப்பாவுடைய காசை அவர் தவறாக பயன்படுத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி மார்டின் அவருடைய மகனே ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. அதே போல தான் ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய மனைவியும் ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. என்னன்னா, அவருடைய செயல்பாடுகளுக்கும் அவருடைய பேச்சுக்களுக்கும் கருத்துக்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவரும் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் அவருடைய பர்சனல் விஷயங்கள். இப்போ அடுத்தவங்களுடைய குடும்பத்தை பற்றி பேசுகிறார் இல்லையா? ஜென்ரலாக இப்போ அரசியலில் அரசியல் பேசுவாங்க, எதிர்த்தரப்பில் அவங்க செயல்பாடுகள், அவங்க திட்டங்கள், அவங்களுடைய ஃபெயிலியர்ஸ் என்ன, இதெல்லாம் பேசுவாங்க. ஊழல் பேசுவாங்க, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, மக்கள் பிரச்சனைகளை பேசுவாங்க. அவங்க அதாவது ஆளும் தரப்பு, ஆளும் கட்சி அது எந்த கட்சியாக வேணால் இருந்துட்டு போட்டோம், அந்த கட்சி மக்களுக்கு இவ்வாறு திட்டங்களை செயல்படுத்துவதில் குறைபாடுகள் இருக்குது, இல்லை முறைகேடுகள் இருக்குது, ஊழல் பண்ணுறாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த மாதிரியான ஆட்சியை கொடுப்போம், மக்களுக்கு இந்தந்த திட்டங்களில் இவ்வளவு குறைபாடுகள் இவ்வளோ ஊழல்கள்லாம் நடந்திருக்கு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த முறையில் இது எல்லாத்தையுமே தடுப்போம், ஊழலற்ற ஆட்சி கொடுப்போம் அப்படின்லாம் பேசுவாங்க. ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசியிருக்காரு, எங்களுக்கு பெரியவங்களாம் அட்வைஸ் பண்ணுறாங்க, கரூர் மோசமான ஊருன்னு உங்களுக்கு தெரியாதா? அங்கே ஒரு ரவுடி பையன் இருக்கான் செந்தில் பாலாஜின்னு சொல்லி, உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் ஏன் அங்கே போனீங்கன்ற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. 2006 தேர்தல் முடியட்டுண்டா, 26 தேர்தல் முடியட்டுண்டா, யார் ரவுடி பையன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் திணறிட்டு சமாளிக்கிறாரு. யார் அதிகாரத்துக்குறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. இதுவா ஸ்பீச்? இதுவா பேச்சு? இதுதான் அரசியலா? இதுதான் பொது வாழ்க்கையா? இதெல்லாம் என்ன பேச்சு? இது ஒரு பாயிண்ட். இன்னொரு இடத்துல பேசுகிறாரு, ஓடி போயிட்டாங்க ஓடி போயிட்டாங்கன்னு சொன்னாங்களே, நாங்களாம் எங்கே ஓடணும், நாங்களாம் அங்கேயே தான் இருந்தோம், களத்திலேயே தான் இருந்தோம்னு சொல்கிறாரு. உலகமே, அதாவது இந்தியா முழுக்க அவரே வந்து எல்லா சேனல்லையும் வந்து பேசியிருக்காரு, பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் எங்கே இருந்தார், அது சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஒரு உத்தரவு வரும் வரை, அதாவது வழக்கை சிபிஐக்கு மாற்றும் வரை, அந்த தனிநபர் ஆணையம் அந்த விசாரணைகளுக்கெல்லாம் தடை போட்டு வழக்கை சிபிஐக்கு மாற்றுங்க அப்படின்னு ஆர்டர் போடுற வரை, சுப்ரீம் கோர்ட் வந்து அவங்க ஒரு ஆணையம் அமைக்கிற வரை, எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுற வரைக்கும் ஆதவ் அர்ஜுனா எங்கே இருந்தார்? தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தாரா? டெல்லியில் இருந்தார். அவர் உத்தரகாண்டுக்கு விளையாட்டு நிகழ்ச்சி, அதாவது இப்படி ஒரு துக்கம் நடந்திருக்கு, எங்கள் வீட்டில் நடந்த துக்கம் இது, நாங்கள் துக்கத்தில் இருக்கோம் அப்படின்லாம் சொன்ன ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விளையாட்டு போட்டிக்கு போயிட்டு வந்தார். இப்படியான ஒரு சூழல்ல நாங்கள் துக்கத்தில் இருக்கோம் துக்கத்தில் இருக்கோம்னு இப்போ வரைக்கும் பேசிட்டு இருக்காங்களே, துக்கத்தில் இருந்த ஒருத்தவங்க விளையாட்டு போட்டிக்கு போயிட்டு வருவாங்களா? துக்கத்தில் இருந்த ஒருத்தவங்க ஆயுத பூஜை கொண்டாடுவாங்களா? ஒன்றுமே புரியல. துக்கத்துல இருந்த ஒருத்தவங்க, அதாவது மகன் துக்கத்தில் இருக்காரு, அம்மாவும் அப்பாவும் வந்து புது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணி அவங்க ஒரு வீடியோ எடுத்து அதை கொண்டாட்டமாக வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. இப்படி இருக்குமா? இதெல்லாம் வந்து பேசுறதுக்கே ரொம்ப இதுவாக இருக்குது. ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய நேற்றைய ஸ்பீச் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அநாகரிகமான ஸ்பீச். இன்னைக்கு ஆளுங்கட்சியாக திமுக இருக்கட்டும், இல்லை அதிமுக இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், முதல்வரை நோக்கி விமர்சிக்கலாம், இல்லை துணை முதலமைச்சரை விமர்சிங்க, அமைச்சர்களை விமர்சிங்க, அவங்க பண்ணக்கூடிய தப்புகளை சொல்லுங்க, ஊழல் பண்றாங்க ஊழலை பத்தி பேசுங்க, இதை பேசுங்க அதை பேசுங்க, அதே ரவுடி பையன் அப்படி இப்படின்னு பேசுறது, முதல்வரை ஒருமையில பேசுவது, வீட்டுக்கு அனுப்புறோம், மண்ணக்கவை வைக்கிறோம், இந்த மாதிரிலாம் பேசுவது, வாடா போடான்னு பேசுவது, ஒருமையில பேசுவது. விஜய் அவர்களே நேற்றைக்கு பேசும்போது பார்த்தீங்கன்னா அவன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு, அதுக்கப்புறம் சமாளிச்சு அவங்க அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு போவார் அவரு. அது மாதிரி ஒரு, அதாவது கரூர் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 40 நாட்கள் வரைக்கும் ஆயிடுச்சு. இன்னும் வந்து எங்களுக்கும் கரூர்ல நடந்த அந்த 41 பேர் உயிரிழந்த அந்த சம்பவத்திற்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை, அது எங்கேயோ நடந்தது, நாங்கள் அதில் வந்து அவங்களுக்காக வருத்தப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கட்சி வந்து இருக்கு. இப்போ வரைக்கும் அந்த சம்பவத்துக்கு திமுக தான் காரணம், திமுக காரணம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. விஜயை பார்க்க வந்த கூட்டம், விஜயை மூஞ்சியை ஒரு தடவை பாத்திர மாட்டாங்களான்னு வந்த கூட்டம் அங்கே நெரிசல்ல சிக்கி உயிரிழந்திருக்காங்க. அப்படிங்கும்போது அது எப்படி ஒரு ஒழுங்கா ஒருவேளை எப்படி மாநாட்டுக்கெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தா இந்த சம்பவம் நடந்திருக்காதுல்ல. திமுக பழி வாங்குதுன்னே வச்சுப்போமே, திமுக வந்து 75 வருஷ கட்சி, சூழ்ச்சி கட்சி அப்படின்னு வச்சுப்போமே, அவங்க பழி வாங்குறாங்க சூழ்ச்சி பண்றாங்கன்னா உங்களுக்கு தெரியுது, ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் கேட்ட இடத்த கொடுக்கல அப்படி இப்படின்லாம் சொல்றீங்களே, கொடுக்கலன்னு தெரியுது. அப்போ அதற்கான ஏற்பாடுகளை முன்னிருந்து பார்த்துருக்கணுமா இல்லையா? அவ்வளோ என்ன சொல்றது, ஒரு மிகப்பெரும் பணக்கார கட்சின்னு கூட சொல்லலாம் தமிழ்நாட்டில் தற்போதைக்கு தமிழக வெற்றி கழகத்தை. அப்போ ஒரு மக்களுக்கு தேவையான ஒரு, அதாவது சோசியல் மீடியாலேயே இந்த கேள்விகளை தொடர்ந்து நேற்றிலிருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட இந்த கரூர் சம்பவம் நடந்து 40 நாட்கள் ஆகியும் ஒரு 10 கேள்விகள் வரைக்கும் போட்டு அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாத தவெக அப்படின்னு சொல்லி 8:45க்கு நாமக்கல் வரேன்னு சொல்லிட்டு ஏன் 8:45க்கு வீட்டிலேருந்து கிளம்புனீங்க?
கரூர்ல வந்து 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு ஏன் 7 மணி நேரம் லேட்டாக வந்தீங்க? உங்களை பார்க்க காத்திருந்த மக்களுக்கு ஏன் தண்ணி உணவுலாம் தரல? அப்படிங்கிற மாதிரி இந்த கேள்விகளுக்காக பதில் சொல்லாம இப்படியே அடுத்தவங்க மேலேயே பழி போட்டு கொண்டு போகக்கூடிய ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது. அதாவது இப்போ கூட தமிழகத்துல பாஜக போல தவெக செயல்படுது. பாஜக தான் அவங்க ஒரு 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 கேள்வி கேட்டா இன்னொரு விஷயத்தை பேசி மடைமாற்றி கொண்டு போவாங்க. அதே வேலையை இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் பண்ணிக்கிட்டு இருக்கு. நேரடியான கேள்விகளுக்கு பதில் வருவதில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை நேற்று இருந்து சமூக வலைதளங்கள் நான் உங்களுக்கு முடிஞ்சா ஷேர் பண்றேன். ஒரு சேனல்ல கூட இந்த கேள்விகள் வந்து 10 கேள்விகள், விஜய்க்கு 10 கேள்விகள் அப்படின்னு எழுப்பியிருக்காங்க. தம் மேல என்ன தவறு இருக்கு, நான் ஏன் இப்படி பண்ணேன்னு ஒரு மன்னிப்பு கேட்டால் தமிழகமே மன்னிச்சிருக்கும். அதான் அதை விட்டுட்டு பாதிக்கப்பட்டவங்க யாரு? உயிரிழந்த குடும்பங்கள் 41 பேர். அந்த உயிரிழந்தவங்களை கூப்பிட்டு அவங்கள சரி பண்ணிட்டா போதும், நம்ம வந்து அடுத்து அரசியலை பார்க்க ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு முன்னத்த நாள் அந்த 41 பேர் சேர்ந்த குடும்பத்தை சந்திக்கிறாரு. அதுவும் வந்து சில குடும்பங்கள் சொல்றாங்க, நேரடியாக அந்த குடும்பத்தை சந்திக்காம அந்த குடும்பத்தை சார்ந்த சொந்தக்காரவங்களை அழைச்சு பார்க்க வச்சுட்டு நாங்கள் இவ்வளோ பேரை பார்த்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்கன்ற ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ அப்படி சந்திச்சுட்டு அன்னைக்கு மறுநாள்ல இருந்தே அறிக்கை விட அவங்களுடைய கட்சி வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக கட்சி வேலைகள் செய்வதற்கு இவங்களை சந்திக்கல சந்திக்கலன்ற அந்த ஒரு குற்றம் வந்து குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்கு. ஸோ போய் சந்திச்சுட்டு வந்துட்டா நம்ம சகஜமா கட்சி வேலையில ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை அங்கே புரிஞ்சுக்க முடியுது. இன்னொன்று, கொள்கை எதிரி கொள்கை எதிரின்னு பாஜகவை சொல்றாங்க. ஆனால் இந்த எஸ்ஐஆர் தொடர்பான கண்டன அறிக்கையை வந்து ட்விட்டர்ல விஜய் வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில கூட பாஜகவை எந்த அளவுக்கு அவர் வந்து பேசியிருக்காரு, ஒன் லைன்ல தான் பேசியிருக்காரு. திமுகவை தான் 90 லைன்ல பேசியிருக்காரு. ஸோ பாஜக பார்த்து தமிழக வெற்றி கழகம் எந்த அளவுக்கு பயப்படுது அப்படிங்கிறது இதுலயே புரிஞ்சுக்கலாம். உண்மையான கொள்கை எதிரியா பாஜக இருந்திருந்தா நாடாளுமன்ற தேர்தலில் விஜய் வந்து பாஜகவுக்கு எதிராக மோடி வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த தேர்தலை போட்டிட்டு இருக்கலாமே, ஏன் போட்டியிடலை? அப்ப திமுகவுக்கு எதிராக தான் விஜய் இறங்கியிருக்காரு. தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பது மட்டும்தான் அவரோட ஆசை, கனவு எல்லாமே. அது பலிக்குமாங்கிறது அடுத்த விஷயம். மக்கள் கையில தான் இருக்குது. அது பலிக்குமா பலிக்கிற அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. மக்கள் என்ன சொல்றாங்களோ அதை 2026 தேர்தலில் பார்க்கலாம். ஆனா உண்மையாவே பாஜகவை எதிர்த்து விஜய் வந்து இந்த களத்துல இறங்கலை அப்படிங்கிறது நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடாம டைரக்டா சட்டமன்ற தேர்தல் 26க்கு வரும்போதே புரிஞ்சுக்க முடியுது. அவரை ஆதரிக்கக்கூடிய மக்களும் இதை புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஸ்பீச்சை முழுக்க முழுக்க பேசணும்னா நமக்கு தேவையில்லாத ஒரு இதுவாக தான் இருக்கு. ஏன்னா விஜய் அவர்களுமே வந்து என் மேலே எந்த தப்பும் இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருக்காரு. சிறப்பு பொதுக்குழுன்னு சொன்னாங்க. இந்த 41 பேர் உயிரிழந்ததுக்கு பிறகு நடக்கக்கூடிய முதல் ஒரு நிகழ்வு அப்படிங்கும்போது அதில் பெரிய எதிர்பார்ப்பு ஊடகங்களுக்கு இருந்துச்சு. என்ன பேச போறாங்க, அடுத்த கட்டமாக இவங்க என்ன அரசியலை முன்னிறுத்த போறாங்க அப்படின்னு. ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் பேசக்கூடிய அதே திமுக எதிர்ப்பை மட்டும்தான் பேசிட்டு இருக்காங்க. நாங்க ஆட்சிக்கு வந்து மக்களுக்கு என்ன பண்ணுவோம், இனி வந்து எங்க கட்சி நிகழ்வுல, அதாவது விஜய் அவர்களுடைய ஸ்பீச்சில் பார்த்துருப்பாங்க, என்னை பார்க்க வந்து இவ்வளோ பேர் உயிரிழந்துட்டாங்களே, எங்கள் கட்சி நிகழ்ச்சியில் 41 பேர் உயிரிழந்துட்டாங்களேன்ற ஒரு வருத்தத்தை கூட அவர் பதிவு பண்ணியிருக்க மாட்டார். ஏன்னா சொல்லிட்டா குற்றச்சாட்டு அவர் மேலே போயிடும் இல்லையா?
விஜய் அவர்களே பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அதுக்கு விஜய் மட்டும் காரணம் இல்லை அப்படிங்கிறத வாங்கிட்டு வந்தவொடனே தான் அவர் பேசவே ஆரம்பித்தார். ஸோ அதனால் அவங்க கிட்டேருந்து குறைந்தபட்ச நியாயத்தை கூட எதிர்பார்க்க முடியாது. ஆதரவாளர்கள் மன்னிக்கணும் நான் இப்படி பேசுவதற்கு. திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், யார் என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் ஆதாரத்தோடு நீங்கள் வெளியிடலாம். அதை விட்டுட்டு பொய் அவதூறுகளை கட்டுனாங்க, பொய் அவதூறு, நீங்கள் அந்த பொய் அவதூறுகளுக்கெல்லாம் வந்து இதுதான் உண்மைன்னு நீங்கள் பேசுங்களேன். அதை பேசாமல் ஏன் வந்து மற்ற கதையெல்லாம் பேசணும் இல்லையா? திமுக வந்து நாங்கள் அமைதியாக இருந்த நேரத்தில் பொய் அவதூறுகளை பரப்புனாங்க, சட்டமன்றம் வரைக்கும் போய் பொய்களாக பேசினார் முதலமைச்சர் அப்படின்னு விஜய் பேசுகிறாரு. அந்த பொய் அவதூறுகளுக்கு உங்களுக்கு தான் சுற்றிலும் சிசிடிவி கேமரா கிட்டத்தட்ட 60க்கு மேலே ட்ரோன் வச்சு வீடியோ எடுத்தீங்களே, உண்மை என்னன்னு நீங்கள் போட்டு காட்டியிருக்கலாமே மக்களுக்கு, ஏன் அதை பண்ணலை? அது ஒரு கேள்வி. ஆதவ் அர்ஜுனா பேசும்போது பேசுறாரு, குறைந்தபட்ச நாகரீகம் ஒரு மரியாதை கூட இல்லாமல். அது ஜெயலலிதா அம்மா ஆகட்டும் இல்லை கலைஞர் ஆகட்டும், கலைஞரை அரெஸ்ட் பண்ணும்போது ஓடி ஒளிஞ்சிட்டாங்கன்னு சொல்றீங்களே, நீங்கள் டெல்லி டேராடூன்னு டெல்லின்னு போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்க, தமிழ்நாட்டு பக்கமே வராமல். சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஆர்டர் வாங்குற வரைக்கும் இங்கே வரவே இல்லை. அவங்க கட்சியில் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார்லேருந்து எல்லாருமே தலைமறைவு. சுப்ரீம் கோர்ட்லேருந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டோன்னா தான் விஜய் நீதி வெல்லும்னு போட்டுட்டு அப்போ தான் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் வெளியில் வந்தாங்க. இப்படி ஓடி ஒளிஞ்சிட்டு கலைஞர் அரெஸ்டப்போ ஏன் வந்து ஸ்டாலின் வரல? ஓடி ஒளிஞ்சது ஞாபகம் இருக்கா ஸ்டாலின் அவர்களே? நாங்கள் வரலாறு பேச ஆரம்பிச்சா தாங்க மாட்டீங்க அப்படின்னு மிரட்டுறாரு, காவல்துறையை மிரட்டுறாரு, திரும்பவும் மத கலவரத்தை உண்டாக்குற மாதிரி ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. இது வரைக்கும் அவர் அன்னைக்கு பேசினதுக்கே ட்வீட் போட்டதுக்கே நடவடிக்கை எடுக்கல, இன்னைக்கும் பேசுக்கார், நான் அப்படிதான் பேசுவேன், உங்க மனால் என்ன நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆதவ் அர்ஜுனா அவருடைய ஸ்பீச் இருந்துச்சு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த அரசியல் எவ்வளவு தூரம் போகுது. தனித்து போட்டி, அதாவது தனித்து போட்டின்னு சொல்கிற முதல்வர் வேட்பாளர் விஜய் தான்ற தீர்மானம்லாம் வெளியிட்டிருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் பேசலாம். நன்றி, வணக்கம்.